தாய்மை. பலத்த மழையின் விளைவாக மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டதால் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் நாளை நடக்கவிருக்கும் கணக்கு பரீட்சைக்காக எனது மகள் ஆராதனவை என்னால் முடிந்த அளவிற்கு தயார்படுத்தி கொண்டிருந்தேன். ஆரா, இப்போ நீ ஆறாவது ஞாபகம் இருக்கா இல்லையா? சாதாரண பெருக்கல் கணக்கே இவ்வளோ தப்பு பண்ணா எப்படி ஆரா என்று எரிச்சலோடு நான் கேட்க, அவளோ இயற்கை உபாதைக்காக சிண்டு விரலை உயர்த்த எனக்கு கோபம்தான் வந்தது. இருந்தும் அதை எனக்குள் விழுங்கியபடி குடையை எடுத்துக்கொண்டு வாசலில் இருக்கும் கழிவறைக்கு அவளை அழைத்து சென்றேன். மழை லேசாக விற்றிருக்க வானின் விண்மீன்கள் ஆங்காங்கே கண் சிமிட்ட ஆரம்பித்திருந்தது. கண்ணுக்கு எதுவுமே புலப்படாத அந்த கும் இருட்டில் வாசலுக்கு மிக அருகாமையில் மியாவ் மியாவ் என்ற சத்தம் கேட்க, இந்த மழையில் தாயிடமிருந்து பிரிந்த சின்ன குடி போல என்று நினைத்து கொண்டே நான் அதன் பின் அதை பற்றி அதிக யோசிக்கவில்லை. ஆனால் பாத்ரூமிலிருந்து வந்த ஆராவோ சத்தம் வந்த பகுதியில் கண்களை கூர்மை தீட்டி அந்த பூனைக்குட்டியை தேடிக்கொண்டிருந்தா. ஆரா வா என்று பலமுறை நான் அழைத்தும் அவள் பூனைக்குட்டியை தேடிக்கொண்டிருந்தாள். அதே சமயம் கரண்ட் வரவே தெருவிளக்கின் வெளிச்சத்தில் சீரும் சகதியுமாக நடுங்கிக் கொண்டு காம்பவுண்ட் சுவரோர் ஒடுங்கிக் கொண்டிருந்த அந்த பிஸ்கட் கலர் பூனைக்குட்டியை கையில் தூக்கி கொண்டு அம்மா என்று ஏக்கத்தோடு என்னை பார்த்தாள். நோ ஆரா, அதை கீழே விட்டுட்டு வா, நிறையா சம் பார்க்க வேண்டியிருக்கு என்று கண்டிப்பான குரலில் நான் சொன்ன போதும், பாவமா இருக்குமா, நாம வளர்க்கலாமா என்றாள் கெஞ்சல் குரலில். நான் முடியவே முடியாது என்று மறுத்த போதும் ஆரா முகம் வாட்டத்துடன் குட்டியை கீழே விடாமல் என்னையே பார்த்து கொண்டிருக்க என் பிடிவாதத்தனம்தான் மெல்ல கரைந்தது. அவள் பார்வையில் இருந்தும் ஏதேதோ காரணங்களை சொல்லி பார்த்தேன். அது பாரு எவ்வளோ அழுக்கா இருக்கு என்றேன். நான் குளிப்பாட்டி விடுகிறேம்மா, ப்ளீஸ்மா என்றாள் கண்களை கெஞ்சலுடன். அது கண்ட இடத்துல பாத்ரூம் போகும் ஆரா என்றேன் பொறுமையை இழுத்து பிடித்து கொண்டு. அது எங்கே போனாலும் நான் க்ளீன் பண்ணுறேம்மா என்றாள். அப்பா ஒத்துக்க மாட்டாராரா என்று கடைசி அஸ்திரத்தையும் பயன்படுத்தி பார்த்தேன். அதற்கும் அவள் அசராததால், அப்போ நீ மேக்ஸ் எக்ஸாமில் 60 மார்க்குக்கு மேலே வாங்கணும், ஓகேவா என்றேன். எனக்கு தெரியும், அந்த ராமானுஜனமே வந்து இவளுக்கு கணக்குக்கு சொல்லி கொடுத்தாலும் இது நடவாத காரியம் என்று. காரணம், அவளுக்கு கணக்கு எப்போவுமே பாகக்காய் தான். பார்டர் மார்க் எடுத்து பாஸ் செய்வதே மிகப்பெரிய சாதனையாக இருக்கும்போது இது எப்படி அவளால் முடியும்? இப்போது மட்டுமல்ல, எப்போது அவள் அடம் பிடித்தாலும் நான் கையாளும் யுக்தி தான் இது. கணக்கை பற்றிய பேச்சை எடுத்த உடனே அவள் முகம் மாற எப்படியும் அதை கீழே விட்டு விடுவாள் என்றுதான் நான் நினைத்தேன். ஆனால் அவளோ நிமிர்ந்து என்னை பார்த்து சரி என்றாள். இரண்டு கைகளாலும் அந்த பூனைக்குட்டியை இறுக்கமாக பிடித்தபடி நாம் அமைதியாகவே இருக்க என் அமைதியை சம்மதமாக எடுத்துக்கொண்டவள் ஓடி சென்று டவல் எடுத்து வந்து நனைந்திருந்த அந்த பூனைக்குட்டியை துவட்டி விட்டாள். அந்த அரவணை பிறகுதான் அதுவும் ஏங்கி தவித்தது போலும் அவள் கரங்களில் நெளிந்தவாறு சிறிய திராட்சை போன்ற விழிகளை உருட்டி உருட்டி ஆராவை பார்த்தது. அவளிடம் கொஞ்சுவது போல் கத்தியது, உரசியது. அவளின் ஆடையை பிடித்து விளையாடியது. பால் ஊற்றினால் தனக்கு இருந்த பசிக்கு நன்றி சொல்வது போல ஏதோ முணுங்கிக் கொண்டே குடித்து முடித்தது. வீட்டிற்குள் அனுமதிக்க மாட்டேன் என்று கண்டிப்புடன் நான் கூறிவிட சிறிய அட்டை பெட்டிக்குள் அவளுடைய பழைய ஆடைகளை போட்டு அதற்குள் அந்த பூனைக்குட்டியை படுக்க வைத்தாள். அதற்கு செண்பகம் என்று பெயரும் சூட்டினாள். அடுத்த நாள் காலையில் நான் எழும்பாமலே ஆரா எழுந்து படிக்க எனக்கு ஆச்சரியம்தான். பள்ளிக்கு செல்வதற்கு முன் செண்பகத்திற்கு தேவையான உணவுகளை அட்டை பெட்டிக்கு பக்கத்திலே வைத்துவிட்டு சென்றாள். எல்லாம் சாயங்காலம் வரதானே, அதுவரை அவள் செய்வதை செய்யட்டும் என்று நானும் விட்டுவிட்டேன். சாயங்காலம் கணக்கில் 60 மார்க்கு மேல் எடுத்து வந்த ஆச்சரியத்தில் என்னை ஆழ்த்தியவள் செண்பகத்தை தூக்கி அணைத்து முத்தமிட்டாள். இனி அதை தன்னிடமிருந்து யாராலும் பிரிக்க முடியாது என்ற சந்தோஷ மிகுதியில் நான் எதுவும் சொல்லவில்லை. என்ன சொல்ல, அவளுக்கு வராத கணக்கு பாடத்தில் அபரிவிதமான முன்னேற்றத்தை பார்த்த பின் என்னால் என்ன சொல்ல முடியும்? பிடிக்காத போதும் என் ஆராவிற்காக செண்பகத்தை சகித்து கொண்டேன். அதன்பின் ஆரா அதிக நேரம் செண்பகத்துடன் தான் இருந்தாள். வெளியில் சென்று விளையாடாமல் வீட்டுக்குள்ளே அவள் இருப்பது எனக்கு ஒருவித மன நிம்மதியை கொடுத்தது. அதுபோல செண்பகம் அவளை தான் சுற்றி சுற்றி வந்தது. ஆராவின் பென்சில் பேனாக்கள் செண்பகத்திற்கு விளையாட்டு பொருளாகி போனது. விளையாண்டு முடித்த களைப்பு தீர அவள் மடியிலே படுத்துக்கொள்ளும். அதட்டி உண்ண வைத்தாலும் மாமிசம் உண்ணாதவள் மாமிசம் வேணும் என்று வாய்விட்டு கேட்க நானும் வாங்கி சமைத்து கொடுத்தேன். பின்தான் தெரிந்தது அவள் கேட்டது செண்பகத்திற்காக என்று. ஏதோ திட்டாமல் அதட்டாமல் தானாகவே இரண்டு வாயாவது உண்டாலே அதுவே எனக்கு திருப்தியை தந்தது. ஆரம்பத்தில் மகளுக்காக ஒத்துக்கொண்ட என் கணவர் கூட நாளடைவில் செண்பகத்திடம் பிரிய காட்ட ஆரம்பித்தார். செண்பகத்தால் அலுவல் வேலைகள் வீடு வரை வருவது நின்று போனது. செல்போனில் தன்னை சிறை வைத்துக் கொண்டவர் ஆராவுடன் சேர்ந்து கொண்டு செண்பகத்துடன் விளையாட ஆரம்பித்தார். சத்தமாக பேசுவதற்கே சங்கடப்படுபவர் செண்பகம் செய்யும் சேட்டைகளை பார்த்து சத்தம் போட்டு சிரித்தார். விடுமுறை நாட்களில் இருவரும் சேர்ந்து கொண்டு செண்பகத்தை குளிப்பாட்டுவதும் அதனுடன் விளையாடுவதும் என்று தங்கள் பொழுதை கழித்தனர். நாட்கள் மெல்ல உருண்டோட செண்பகமும் வளர்ந்தது. ஆரா பள்ளிக்கு செல்லும்போது மதில் மேல் அமர்ந்து செண்பகம் அவளை வழி அனுப்புவதும், அதேபோல் சாயங்காலம் மதில் மேல் அமர்ந்து ஆராவை எதிர்நோக்கி காத்திருப்பதும் வழமையாகி போனது செண்பகத்திற்கு. ஆரா வீட்டில் இல்லாத சமயங்களில் செண்பகம் வெளியில் சென்றுவிடும். அவள் கொலுசு சத்தம் கேட்டால் போதும் எங்கிருந்தாலும் ஓடி வந்து அவள் காலை உரசி பின் அவள் மடியிலே அமர்ந்து கொள்ளும். அவர்கள் இருவருக்கு இடையேயான பந்தத்தில் நான் என்றுமே தலையிட்டதுமில்லை. தலையிடும் அளவிற்கு ஆராவோ செண்பகமோ எந்த வேலையும் எனக்கு வைத்ததும் இல்லை. மாதங்கள் சென்றன.
செண்பகத்தின் உடலில் சில மாற்றங்கள். காரணம், அது கருவுற்று இருந்தது. முன்பு போல சரியாக உண்ணுவதில்லை. பால் வைத்தாலும் குடிப்பதில்லை. எப்போதும் அட்டை பெட்டிக்குள் உறங்கிக் கொண்டே இருந்தது. உறங்கும் போது கூட மெல்ல முனங்கல் சத்தமிட்டது. தரையில் உருண்டு புரண்டது. மதில் மேல் ஏறும்போதும் இறங்கும் போதும் அதிக யோசித்து யோசித்து ஏறியது, இறங்கியது. உண்ட சிறிதளவு உணவையும் சாலையோரத்தில் கக்கி வைத்தது. அதிகம் பில் உண்டது. நம்ம வீட்டுக்கு நிறைய பூனைக்குட்டிகள் வரப்போகிறது என்று ஆரா அதீத சந்தோஷத்தில் இருந்தாள். அன்று ஆரா பள்ளிக்கு சென்ற பின் முதன்முறையாக செண்பகம் கத்திக்கொண்டே என் காலை சுற்றி சுற்றி வந்தது. அதற்கு பிரசவ வலி ஏற்பட்டிருந்தது போலும். எனக்கு சிறு வயது முதலே நாய், பூனை, ஆடு, மாடு, கோழி என்று எதன் மீதும் பிடித்த ஏற்பட்டது கிடையாது. என்னை பொறுத்தவரை அவைகள் ஒரு விலங்கு, அவ்வளோவே. இப்போது கூட ஆறாவிற்காக தான் நான் செண்பகத்தை சகித்து கொண்டிருப்பது கூட அது என்னை உரசுவது எனக்குள் அருவருப்பை ஏற்படுத்த நான் அதை விரட்ட செண்பகம் ஓடி சென்று அட்டை பெட்டிக்குள் படுத்து கொண்டது. அதை பின் அது உண்பதற்காக கூட வெளியில் வரவில்லை. பள்ளி முடித்து வந்த ஆரா மதில் மேல் செண்பகம் இல்லாததால் செண்பகம் என்று அழைத்தவாறு உள்ளே நுழைய நான் இருக்கிறேன் என்பது போல அட்டை பெட்டிக்குள் இருந்தபடி மெலிதாக செண்பகம் சத்தமிட ஓடி சென்று அட்டை பெட்டிக்குள் பார்த்தவள், அம்மா அம்மா இங்கே வாங்களே, நம்ம செண்பகம் குட்டி போட்டிருக்கு என்று சத்தம் போட்டு ஆரா என்னை அழைக்க நானும் சென்று பார்த்தேன். செண்பகத்தின் நிறத்தில் ஒரு குட்டியும், வெள்ளையும் சாம்பலும் கலந்த நிறத்தில் ஒரு குட்டியும், முழுவதுமாக வெள்ளை நிறத்தில் ஒரு குட்டியும் என்று 3 குட்டிகள் இருந்தன. குட்டிகளுக்கு இன்னும் கண்கள் திறக்கப்படாததால் புழு போல செண்பகத்தின் மீது ஊர்ந்து கொண்டிருக்க செண்பகம் குட்டிகளை நக்கி கொடுத்து கொண்டிருந்தது. பிறந்து சில மணி நேரங்களே ஆன பூனைக்குட்டிகளை முதன்முறையாக பார்த்த எனக்கு அடி வயிற்றில் இனம் புரியாத உணர்வு. அன்று முழுவதும் உண்பதற்காக கூட வெளியில் வராமல் குட்டிகளை தன் அணைப்பில் வைத்துக்கொண்டு நக்கி கொடுத்தபடியே இருந்தது செண்பகம். அடுத்த நாள் மெல்ல வெளியில் வந்து ஆறா வைத்து சென்ற உணவை உண்டுவிட்டு மீண்டும் அட்டை பெட்டிக்குள் அடைந்து கொண்டது. அதன் பின் வந்த நாட்களில் குட்டிகள் உறங்கும் நேரம் மற்றும் செண்பகம் வெளியில் சென்று வந்தது. 15 நாட்கள் கழிந்த பின்னே குட்டிகளுக்கு கண்கள் திறந்தது. ஒன்றுக்கொன்று கடித்து கொண்டு விளையாடும் போது மற்றும் குட்டிகள் சத்தம் வெளியில் கேட்டது. அவ்வப்போது குட்டிகள் அட்டை பெட்டிக்குள் இருந்தபடி தலையை மட்டும் உயர்த்தி வெளியே பார்க்கும். ஏதாவது அறம் கேட்டுவிட்டால் மீண்டும் அட்டை பெட்டிக்குள் புதையும் அளவிற்கு தன்னை மறைத்து கொண்டது. ஆறாவிற்கும் என் கணவருக்கும் தான் இதெல்லாம் வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் இருந்தது. குட்டிகள் விளையாடுவதை பார்த்து வந்த மூச்சு வாங்க என்னிடம் சொல்லுவாள். நான் தான் எதையும் காது கொடுத்து கேட்டதில்லை. இரண்டாவது முறையாக நான் தாய்மை அடைந்திருந்த செய்தியை கேள்விப்பட்டு அன்று என் அண்ணன் தங்கைகள் என்னை பார்க்க வந்திருந்தனர்.
பூனைக்குட்டியை பார்த்த அவர்களுடைய பிள்ளைகள் ஆசைப்பட்டு கேட்டபோது நானும் அவர்களிடம் தூக்கி கொடுத்தேன். அவர்கள் கிளம்பி செல்லும் வரை நான் விரட்டிய போதும் செண்பகம் விடாமல் என்னையே சுற்றி சுற்றி வந்தது. 3 குட்டிகளுமே எடுத்துக்கொண்டு அவர்கள் காரை கிளம்பி செல்ல அந்த கார் மறையும் வரை மதில் மேல் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்த செண்பகமோ இறங்கி வந்து அட்டைப்பெட்டிக்குள் படுத்துக்கொண்டு அடி தொண்டையில் கத்தியது. தன் குட்டிகளை நினைத்து 2 நாட்கள் சென்றால் சரியாகிவிடும் என்று நினைத்து என் வேலைகளை பார்க்க ஆரம்பித்தேன். பள்ளி முடிந்து வந்த ஆராவோ விஷயம் கேள்விப்பட்டு ஏமா கொடுத்தீங்க என்று விழிகள் கலங்க கேட்டபோது செண்பகம் மறுபடியும் குட்டி போடும் ஆரா, நாம எப்பயாவது தான் மாமிசம் போடுறோம், மாமா வீட்டில் டெய்லியும் போடுவாங்க ஆரா என்று நான் சொன்ன போதும் அவள் சமாதானமாகவில்லை. கோபத்தில் என்னிடம் பேசாமல் இருந்தாள். கொஞ்ச நேரம் போனால் சரியாகி விடுவாள் என்று அவள் கோபத்தை நானும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. என் கணவர் கூட என்னிடம் வருத்தப்பட்டார். எனக்கு தான் அவர்கள் இருவரின் வருத்தமும் கோபமும் வேடிக்கையாக இருந்தது. இது ஊர் உலகத்தில் நடக்காத ஒன்றா என்ன? எப்படியும் அதுவே சில நாட்களில் தன் குட்டிகளை பிரிந்துவிடும். ஒரு பூனைக்கு போய் எதற்கு இப்படி வருத்தப்படுவானே என்றுதான் எனக்கு தோன்றியது. அன்று இரவு செண்பகம் உண்ணாததால் ஆராவும் உண்ணாமலே படுத்துக்கொண்டாள். இரவெல்லாம் விடாமல் குட்டியை நினைத்து செண்பகம் கத்திக்கொண்டே இருந்ததால் அன்று இரவு யாருமே சரியாக உறங்கவில்லை. இரவெல்லாம் கத்தியதால் தொண்டை கட்டி கொண்ட போதும் செண்பகத்தின் கத்தல் மட்டும் நின்ற பாடில்லை. செண்பகம் தன்னையும் மறந்து உறங்கும் போது மட்டுமே அதன் சத்தம் நின்றிருந்தது. அதுவும் சில நிமிஷங்கள் தான். ஏதாவது வண்டி வாகனம் செல்லும் சத்தம் கேட்டால் வாசல் வரை ஓடி சென்று பார்த்துவிட்டு மீண்டும் அட்டை பெட்டிக்குள் தன்னை அடக்கி கொண்டது. வெளியில் எங்கும் செல்லவில்லை. அதன் அருகே வைக்கப்பட்டிருந்த உணவும் பாலும் அப்படியே இருந்தது. மாமிசம் வாங்கி வைத்தபோது கூட செண்பகம் உண்ண வெளியில் வராமல் அட்டைப்பெட்டிக்குள்ளே தன்னை சிறை வைத்து கொண்டது. அதே போல ஆரவும் முகத்தை தூக்கி வைத்து கொண்டு என்னிடம் பேசாமலே இருந்தாள். அடித்தால் கூட அடுத்த நொடியே அம்மா என்று என் கழுத்தை கட்டிக்கொள்பவள் முதல் முறையாக என்னிடம் பேசாமல் இருப்பது என் மனதை பாரமாக்க என்னையும் மீறி என் கண்கள் மெல்ல கலங்கின. அவளை 10 மாதம் சுமந்து பெற்ற மனம் உள்ளுக்குள் அடித்து கொண்டது. இதற்கு மேலும் அவளிடம் வீம்பு பிடிக்க என் தாய்மை இடம் கொடுக்காத நானாக சென்று சாப்பிட அழைத்த போதும் அவள் பசிக்கவில்லை என்றால் என் முகம் பாராமலே. முதல் முறையாக இதயத்தின் ஆழத்தில் வலித்தது. அவள் பாராமுகமாக என்னிடம் பேசியது. அவள் கரத்தை பற்றி என் மடியில் அமர்த்தி, மாமா சித்தி வீட்டிலெல்லாம் பூனை இல்லாரா, கிஷோர் ஆசையா கேட்டான், அதான் கொடுத்தேன். உன் செண்பகம் இதுக்கப்புறம் நிறைய குட்டி போடும் என்று அவளுக்கு புரிய மாதிரி தன்மையாக எடுத்துரைத்தேன். உங்களுக்கும் தம்பி பாப்பா பிறந்ததுக்கப்புறம் என்ன யாராவது கேட்டா பூனைக்குட்டியை கொடுத்த மாதிரி என்னையே நீங்கள் கொடுத்துருவீங்களாமா என்று அவள் கேட்டு முடிக்கும் முன் என் மார்போடு அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டேன். 10 பிள்ளைகளை பெற்றிருந்தாலும் அதில் ஒற்றை பிள்ளையை அடுத்தவருக்கு கொடுக்க எந்த தாய் தான் சம்மதிப்பாள்? எண்ணிக்கையில் தானே அது 10.
தாய்மையின் முன்பு பத்திற்கு குழந்தை என்று ஒரு பேர்தானே. நான் எப்படிடா உன்னை கொடுப்பேன்? நீ தான் அம்மாவோட செல்லமாச்சே. அம்மாவால் உன்னை யாருக்கும் கொடுக்க முடியாதாரா? நீ என் தங்கம் என்றேன். அவள் தலையை மிருதுவாக வருடிவிட்டபடி, நான் உங்களுக்கு செல்லம்டா, செண்பகத்துக்கும் அது குட்டிக்கு செல்லந்தானம்மா, அதை ஏம்மா அதுக்கிட்ட இருந்து பிரிச்சிங்க? செண்பகத்துக்கும் வலிக்கும் தானே என்றால் என் முகத்தை ஆழ்ந்து பார்த்து இந்த கேள்விக்கு என்னால் என்ன பதில் சொல்ல முடியும்? யாரோ பின்மண்டையில் ஓங்கி அடித்தது போல் இருந்தது அவள் கேட்ட கேள்வி. என் மனதில் ஏதோ ஒரு மூலையில் நான் தவறு இழைத்தது போன்ற குற்ற உணர்வு என்னை தாக்கியது. வெறும் பூனைதானே என்று நினைத்து அதன் தாய்மையுடன் விளையாடிவிட்டேனே என்று தோன்றியது. அதுவாக தன் பிள்ளைகளை பிரிவதற்கும் நானாக பிரித்ததற்கும் இடையேயான வித்தியாசம் எனக்கு விளங்கியது. எப்படி செண்பக விஷயத்தில் இவ்வளோ சுயநலமாக இருந்தேன் என்று என் மனசாட்சி என்னை கேள்வி கேட்டது. எனக்குள் இருக்கும் அதே தாய்மைதானே செண்பகத்துக்குள்ளும் இருந்திருக்கும். அதுவும் 3 மாதங்கள் சுமந்து உயிரை பணைய வைத்து வலியோடு போராடிதான தன் குட்டிகளை ஈன்றது. அது பூனையானாலும் தன் குட்டிகளுக்கு அது தாய் தானே. அதன் குட்டிகளை தூக்கி கொடுக்கும்போது செண்பகம் என்னை பார்த்த பார்வை இப்போது என் கண்முன் விரிந்தது. என் குட்டியை தூக்கி கொடுப்பதற்கு முன்பு என்னிடம் அனுமதி வாங்கினாயா என்று என்னை கேட்பது போல் இருந்தது அந்த பார்வை. என் விழிகள் மெல்ல கலங்கியது. திரும்பி செண்பகத்தை பார்த்தேன். உண்ணாமல் உறங்காமல் அட்டை பெட்டிக்குள் அது நடத்தும் பாச போராட்டமும் அதற்குள் இருக்கும் தாய்மையும்தான் அந்த நேரம் என் கண்ணுக்கு தெரிந்தது. அதன் அருகில் சென்று முதன்முறையாக தடவி கொடுத்தேன். அதன் குட்டிகளை தூக்கி கொடுத்த கோபத்தில் என்னை கடிக்க என்று நினைத்தேன். ஆனால் மாறாக செண்பகம் என் விரல்களை நக்கி கொடுக்க குற்ற உணர்ச்சியில் என் கரங்கள் நடுங்கின. குட்டிகள் பால் குடிக்காததால் அதற்கு பால் கட்டி போயிருக்க என் நெஞ்சம் கனத்தது. எவ்வளவு வலித்திருக்கும் அதற்கு? எனக்கே பெரிய சந்தேகம்தான். அது மிருகமா இல்லை நான் மிருகமா என்று. என் மகள் மீது செண்பகம் காட்டிய பாசத்தில் ஒரு துளி கூட அதன் குட்டிகள் மீதோ செண்பகத்தின் மீதோ நான் காட்டவில்லையே. அந்த நேரம் செண்பகத்தின் தாய்மை முன் என் தாய்மை தோற்றுதான் போனது. தாய்மை என்பது பெற்றெடுப்பதில் மட்டுமில்லை, பிறர் மீது பாசம் காட்டுவதிலும் இருக்கிறது என்று என் ஆரா எனக்கு புரிய வைத்தாள். கண்களில் கண்ணில் கரை புரண்டு ஓட, சாரி செண்பகம் என்று மனதார அதனிடம் மன்னிப்பு கேட்டேன். அதை தடவி கொடுத்தபடி கோபம், அழுகை, அன்பு, பாசம், தாய்மை, காதல், பிடிவாதம் எல்லாம் மனிதர்களுக்கு மட்டும்தான் என்று நினைத்திருந்தேன். ஆனால் ஓரறிவு புல் முதல் ஆறறிவு மனிதன் வரை அனைவருக்கும் அனைத்து உணர்வுகளும் சமமானது என்று செண்பகத்தால் இன்று உணர்ந்தேன். அடுத்த நாள் நானே நேரில் சென்று குட்டிகளை எடுத்து வந்தேன். தன் குட்டிகளை பார்த்த சந்தோஷத்தில் பெட்டிக்குள்ளிருந்து ஓடி வந்த செண்பகம் பாச பொங்க தன் நாவால் மூன்றையும் நக்கி கொடுக்க என் மனதிலிருந்த அழுத்தமும் அப்போதுதான் மெல்ல மெல்ல குறைந்தது.
2 நாட்களாக உண்ணாமல் இருந்த செண்பகம் முதலில் குட்டிகளின் பசியை ஆற்றிய பின்னே எப்போதும் உணவு வைக்கும் கிண்ணத்தின் முன் வந்து நின்று கத்தியது. அது காலியாக இருக்கவே முதன்முறையாக என் கையால் அதற்கு உணவு கொடுத்தேன். அன்று போலவே அதன் பாஷையில் ஏதோ முணுங்கிக் கொண்டே உண்டது. பசியை வீழ்த்தும் பலம் தாய்மைக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று புரிந்து கொண்டேன். மனிதனோ மற்ற உயிரோ தாய்மை அனைத்திற்கும் பொதுவான ஒன்று. தாய்மையை போற்றுவோம், பிற உயிர்களின் உணர்வுகளை மதிப்போம். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.